ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈவினிங் ரொட்டீன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து எனக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஆகிடுச்சு, அதனால் உடம்பு சரியாமல் போயிடுச்சு, இப்போ நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஆனால் அதுக்காக எனக்கு வந்து யாரோ எவரோ எனக்கு வந்து என்னை வந்து தெரியாது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா எனக்காக பர்சனலாக வாட்ஸ்அப்லேயும் கேட்டிருக்கீங்க, உடம்பை பார்த்துக்கம்மா வனிதா அப்படின்னு சொன்னீங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ கமெண்ட்டு தெரியுங்களா? அந்த கமெண்ட்டெல்லாம், வனிதா நீங்கள் தனியாக இருக்கீங்க, குழந்தைங்கள வச்சுருக்கீங்க, பார்த்துக்கோங்க, உடம்ப டேக் கேர் பண்ணிக்கோங்க, நீங்கள் தான் பார்த்துக்கணும் அப்படின்னு அவ்வளோ பேர் பாசிட்டிவ் கமெண்ட் வந்து எனக்கு கொடுத்துருக்கீங்க. நான் யாரோ எவரோ தாங்க. ஆனால் நிஜமாக சொல்கிறேங்க, நம்ம சொந்தக்காரவங்களுக்கு உடம்பு சரியில்லைனா கூட நம்ம வந்து ஒரு அக்கறையே கேட்க மாட்டோம், ஒரு கமெண்ட்டு கூட போட மாட்டோம். அவங்களுக்கா அப்படி ஆகணும்னு நம்ம நினைக்கிற மனசு. ஆனால் நான் யாரோ எவரோ தான். ஆனால் நீங்கள் எனக்காக இவ்வளோ தூரம் பாசிட்டிவான விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கும்போது நிஜமாக சொல்கிறேன், அந்த பாசிட்டிவான கமெண்ட்டெல்லாம் பார்த்துட்டு ச்சே நம்மளாம் இவங்கெல்லாம் இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நம்ம என்னையே நான் வந்து பூஸ்டப் பண்ணிவிட்டு, ஓகே இனிமேல் அடுத்தடுத்து நம்ம வந்து போகணும் அப்படின்னு நினச்சிட்டு அடுத்த ரொட்டீனை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். குழந்தைங்க வந்து ஸ்கூல் போயிட்டு வந்ததுக்கப்புறம் வீட்டில் வந்து இருந்தாங்க. சரி அப்படியே உங்கள் கமெண்ட்டெல்லாம் படிச்சுட்டு எனக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருந்தது. ஸோ அதனால் உங்களுக்கு நன்றின்னு சொல்லி என்னால் வெறும் வார்த்தையால் மட்டும் சொல்ல முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு பாசிட்டிவான விஷயம் சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இப்போ நம்ம வந்து ரொட்டீன் அப்படியே ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்கள வந்து எங்கேயாவது கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்க நெஸ்டோக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன். எங்கே நம்ம கழுதை கெட்டா என்னமோ சொல்லுவாங்களே குட்டிச்சவருன்ற மாதிரி, நமக்கு என்ன அந்த பக்கத்தில் இருக்க ஷாப்பிங் தான் தெரியும். ஜாக் இல்லை அப்படின்னா வேறு எங்கேயும் கார் எடுத்துகிட்டுலாம் போக மாட்டேன். எடுப்பேன், கார் எடுத்துகிட்டு அவந்திகாவை போய் ஸ்கூலில் விடுவேன். அப்புறம் மத்தியானம் போய் பிக்கப் பண்ணிட்டு காரை வைக்கிறதோட சரி. அந்த வைக்கும்போது அப்பாடா காரை வச்சிட்டோமா அப்படிங்கிற ஒரு பெருமூச்சு விட்டுட்டு வைப்பேன். ஏன் அப்படின்னா நம்ம ஜாக் இருக்கிறப்போ, ஹஸ்பண்ட் இருக்கிறப்போ அது ஒரு தைரியம் இருக்கும். ஏன்னா இன்கேஸ் ஏதோ ஒன்று காரை இடிச்சிட்டாங்களோ இல்லை ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா அவங்க இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்கன்ற ஒரு தைரியம் இருக்கும் எனக்கு. ஆனால் அவங்க இல்லை அப்படின்னா நான் ரொம்ப அப்படியே கண்ணாடி மாதிரி இருப்பேன். ஏன்னா போயிட்டு காரை வச்சிடணும், ஏன்னா ஏதோ ஒரு கீறல் வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து பதில் சொல்ல முடியாது, குழந்தைங்கள கையில் வச்சுருக்கோம் அப்படிங்கிற ஒரு மைண்டு இருக்கனால நிறைய விஷயங்களை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக யூஸ் பண்ணிவிட்டு வச்சுருவேன் காரை. ஸோ பிள்ளைங்க வந்து ரொம்ப கேட்குறதுனால சரி நம்ம கடைக்கு போவோம் அப்படின்னு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கேன். ஸோ அதில் வந்து நிறைய லாஸ்ட் வீடியோவில் வந்து நிறைய கமெண்ட்டில் வந்து என்ன கேட்டிருக்கீங்கன்னா, நீங்கள் எப்படி தனியாக இருப்பீங்க, எப்படி குழந்தைங்கள ஹேண்டில் பண்ணுறீங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது ஒரு பெரிய விஷயமே கிடையாதுங்க. ஏன்னா நம்ம ஊரில் நிறைய பேர் இந்த மாதிரி தான் இருக்காங்க. சிங்கிள் மாம்லாம் வந்து பார்த்திங்கன்னா பசங்களை வந்து தைரியமாக வளர்க்குறதெல்லாம் பெரிய ஒரு ஹேண்ட்ஸ் ஆஃப் தான் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயங்க. ஒரு 1 மந்த்து அவர் வந்து அங்கே ஊருக்கு போகிறாரு. ஸோ சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஏற்றுக்க தான் செய்யணும். எப்படி நம்ம வந்து இயற்கையான விஷயங்கள்லாம் ஏற்றுக்கிறோமோ அதே மாதிரி நம்மளுடைய லைஃப்லேயும் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும். அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிட்டா தான் லைஃப் நல்லாயிருக்கும். இல்லை அவங்க ஊருக்கு போகிறாங்களேன்னு நினச்சிட்டு நானும் அழுதுகிட்டு பிள்ளைங்களும் அழுதுகிட்டு இருந்தது அப்படின்னா ஜாக்குக்கும் ஒரு க்ரோத் இருக்காது, நம்ம லைஃப்பும் ஒரு நல்லபடியாக இருக்காது. அதனால் ஓகே இதெல்லாம் கடந்து போனால் தான் லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் என் மனசில் இருக்கும் தான் 1 மந்த்து எப்படா ஹேண்டில் பண்ணுறதுன்னு. ஸோ எனக்கு வந்து நிறைய ஹேண்டில் பண்ணியிருக்கேன் ஜாக் இல்லாமல், இங்கேயும் சரி இந்தியாலேயும் சரி. இங்கே இருக்கும்போது எனக்கு கல்யாணம் ஆகி வந்த ஒரு 2-3 மாதத்துலேயே இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா ஜாக் வந்து ஈரான் போயிருந்தாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 2 மாதம் அங்கே வந்து 45 டேஸ் அப்போ வந்து ஊருக்கு நான் வந்த புதுசுலேயே விட்டுட்டு போயிருந்தாங்க. ஸோ அப்போவே வந்து பார்த்திங்கன்னா ஹேண்டில் பண்ண ஆரம்பித்தாச்சு. அப்புறம் ஒமானில் 2 மாதம் மாட்டிக்கிட்டாங்க கோவிட் டைமில். ஸோ இதெல்லாம் நமக்கு வந்து நம்ம கற்றுக்கிட்ட பாடங்கிறதுனால நம்ம இப்போ குழந்தைங்கள வச்சுட்டு நம்ம வந்து ஹேண்டில் பண்ண கற்றுக்கிட்டாச்சு. ஸோ அதுதானே ஒழிய மற்றபடி இது பெரிய கம்பச்சுத்திரம் அப்படிலாம் கிடையாதுங்க. லைஃப் அப்படியே நம்ம வந்து கடத்தி கொண்டு போயிட்டுருக்கோன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்புறம் ஒரு கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, நீங்கள் எப்படி சேவிங்ஸ் பண்ணீங்க அப்படிங்கிற விஷயத்த எங்களுக்கு வந்து வீடியோவாக போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் வந்து வர வீடியோஸில் உங்களுக்கான யூஸ்ஃபுல்லான விஷயங்களை நான் வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்ருக்கேன். எப்படிலாம் சேவிங் பண்ணணும், அதை எது எதுலலாம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நான் வர வீடியோவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். அப்புறம் ஒரு வார்த்தை சொன்னீங்க பாருங்களா, நீங்கள் எப்படி சேவ் பண்ணீங்கன்னு. அந்த மாதிரி ஒரு மண்ணாங்கட்டிலாம் எதுவுமே கிடையாதுங்க. பணம் அப்படின்னா என்ன அப்படின்னா, பணம் சேர்க்கறதுல ஒரே ஒரு புத்தி கூர்மை மட்டும் இருந்தால் போதுங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். அதை நீங்கள் வந்து ஒரு மந்திரமாகவே நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே நம்ம வந்து எல்லாருமே எப்படி நினைப்போன்னா, இப்போ நம்ம வந்து ஹஸ்பண்ட் வந்து மாதம் ஒரு அமௌண்ட்டு கொடுத்தாங்க அப்படின்னா அதை நம்ம என்ன பண்ணுவோம்னா செலவு போக மீதியை தான் எடுத்து வைப்போம். ஸோ நான் அப்படி எடுத்து வைக்க மாட்டேன். எப்போவுமே வந்து மைண்டில் திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பேன். செலவு போக சேமிப்பு செய்யாத, எப்போவுமே செஞ்சுக்காத, அந்த மாதிரி சேமிப்பு போக தான் செலவு பண்ணணும் அப்படின்னா, இப்போ மந்த்லி எனக்கு வந்து ஒரு 1000 திராம்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னா அதில் வந்து 200 திராம்ஸ் வந்து எடுத்து வச்சுருவேன். மீதி வந்து 800 திராம்ஸ் மட்டும்தான் செலவு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் தாட்லேயே வச்சுப்பேன். அப்புறம் நான் இன்னொன்று நினச்சிப்பேன். ஸோ இந்த மாதிரி பணம் சேர்த்து வைக்கிறதுனால அப்போ எடுத்து வைக்கும்போதெல்லாம் நினப்பேன், உனக்குன்னு யாருமே அள்ளித்தர மாட்டாங்க, நீ தான் உன் கையில் வந்து பணம் வச்சுக்கணும் அப்படின்னு அந்த ஒரு விஷயத்த மைண்டில் ஏற்றிட்டே இருப்பேன்.
இது பார்த்திங்கன்னா இது வந்து 100% உண்மைங்க. நமக்காக யாருமே பணத்தை வந்து அள்ளித்தர மாட்டாங்க. நம்ம கையில் இருந்தால் தான் நமக்கு மதிப்பு. அதனால் எப்போவுமே காசை வந்து சேவ் பண்ணுறதுக்கு எப்படி சேமிக்கணும் அப்படிங்கிற பழக்கத்தை மட்டும் உண்டு பண்ணுங்க. நம்ம குழந்தைங்களுக்கும் அந்த காசோட பணத்தோட அருமையை வந்து ஒவ்வொரு விஷயமும் சொல்லி கொடுக்கணும். நான் பெரிய அம்பானி அந்த மாதிரிலாம் நான் சொல்ல வரலைங்க. எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சின்ன சின்ன விஷயங்கள் சொல்கிறேன். அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தான் நான் இந்த வீடியோலையும் ஷேர் பண்ணுறேன். இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா குட்டீஸுங்களை நான் வந்து கடைக்கு கூட்டிகிட்டு போவேன். கூட்டிகிட்டு போயிட்டு ஒவ்வொரு காய்கள் இதெல்லாம் எடுக்கும்போது அதனுடைய ரேட்டு எவ்வளோ அப்படிங்கிறத நான் வந்து ஹர்ஷிதாவுக்கு வந்து சொல்லி கொடுப்பேன். ஏன்னா நான் அவளை வந்து சின்ன பிள்ளையிலேருந்தே நான் வந்து சொல்லி கொடுத்து நான் வந்து பண்ணுறதுனால ஒரு ஸ்ட்ராபெரி எடுத்தாலும் சரி, எந்த பொருள் எடுத்தாலும் ஏதாவது ஒரு சாக்லேட் எடுக்கிறா அப்படின்னா இது இவ்வளோ ரேட்டுன்னொன்னே அம்மா இவ்வளோ ரேட்டு வேண்டாமா அப்படின்னு சொல்லி அவளுக்கு வந்து அந்த பணத்தோட அருமை வந்து அவளுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே சொல்லி கொடுத்ததுனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போது 2 இடத்துல தக்காளி இருக்குது அப்படின்னா எது கம்மியாக இருக்கோ அந்த தக்காளியை தான் அவள் வந்து எடுக்கிறா. ஸோ அந்த மாதிரி வந்து அவளுக்கு வந்து என்னென்னா காசோட அருமையை நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து புரிய வைக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்மளே எல்லா விஷயமும் செய்யணும் செய்யணும்னு செய்யாமல் குழந்தைங்களையும் சின்ன சின்ன விஷயத்துக்கு ஈடுபடுத்தினாதான் நம்ம ஹெல்த்தை நம்மளால் முழுமையாக பாதுகாக்க முடியுங்க. இல்லை அப்படின்னா நம்ம வந்து ஃபுல்லாகவே ஃபேமிலிக்காகவே நம்மளை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஒரு மெழுகுன்னு நம்ம நினச்சிக்க வேண்டியதான் அந்த மாதிரி. ஓகே, நம்ம இன்றைக்கி வந்து கருவாட்டு குழம்பு வைக்கிறேன். எப்படி வைக்கிறது அப்படிங்கிறத அப்படியே சிம்பிளாக சின்னதாக சொல்லிடுறேன் என் ஸ்டைலில். நான் வந்து ஒரு 2 ஸ்டைலில் வைப்பேன். ஒன்று வந்து இன்னொரு ஸ்டைலு, இது வந்து இந்த மாதிரி ஸ்டைலில் வைக்கிறேன். இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். நல்லெண்ணெய் விட்டுட்டு கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி, சாரி ஒரு கைப்பிடின்ட்டேன், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுட்டு பூண்டு ஒரு 2-3 பூண்டை வந்து தட்டி போட்டுட்டு சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், அப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி இதை சேர்த்து அந்த நல்லெண்ணெயில் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு அடுத்து நம்ம வந்து மசாலாலாம் சேர்க்க போகிறோம். இந்த கருவாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம வந்து சுடுதண்ணியில் வந்து கொஞ்சம் நேரம் ஊற வச்சு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் பச்சை தண்ணியில் ஒரு 2 அலசு அலசிட்டு கையில் எடுத்து வச்சுருக்கேன். அது வரைக்கும் இந்த வெங்காயம் வதங்கட்டும்னு வதக்கிட்டு இருக்கேன். இது ரொம்ப சிம்பிள் தாங்க. நான் சேவிங்ஸுன்னு சொன்னேன் இல்லையா, சேவிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பணம் மட்டுமே சேவ் பண்ணுறது அப்படிங்கிறது கிடையாதுங்க. நம்ம இந்த மாதிரி சமையல்லாம் பண்ணுறோம் இல்லையா, இதில் கூட சின்ன சின்ன விஷயத்துலையும் நம்ம வந்து சேமிப்பை வந்து கற்றுக்கிட்டாதான் மாத கடைசியில் அந்த காசு வந்து சேவ் ஆகும். என்ன வனிதா சொல்கிறீங்க, இந்த சமையல்லாம் எப்படி சேவ் பண்ணுறது அப்படின்னு கேட்பீங்க. கரெக்டு தாங்க. இப்போது இப்போ நம்ம வந்து வாரத்தில் 7 நாள் இருக்குது. 7 நாளுமே 7 குழம்பு வைக்காமல் ஒரு நாள் வச்ச குழம்ப இன்னொரு நாள் நம்ம வந்து சில நேரம் சாப்பிட மாட்டோம் அப்படின்னா ஒரு நேரம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கட்டு சாதமாக புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி ஒரு நேரம் நான் வந்து பண்ணிப்பேன். ஸோ அப்படி பண்ணும்போது அன்றைக்குள்ள குழம்பு காய்கறி அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களையும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாவே நமக்கு வந்து அந்த வாரத்துக்கான காசு வந்து கம்மியாகும். ஸோ இதுதான். இதில் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, அப்புறம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள். மஞ்சத்தூளுக்கு அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, 2 ஸ்பூன் மல்லித்தூள். இதை வந்து போட்டு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் அந்த மசாலா போகிற வரைக்கும் வதக்கிட்டு இதில் வந்து நம்ம எனக்கு முருங்கைக்காய், மாங்காய், வாழைக்காய் இதெல்லாம் சேர்த்து நம்ம வந்து அந்த எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் மாங்காய் வந்து கொஞ்சம் நேரம் கொதிஞ்சதுக்கப்புறம் சேர்க்கணும். ஸோ அதனால் இப்போ எல்லாம் வதக்கிட்டு நம்ம வந்து புளி தண்ணி சேர்த்து கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து கருவாடு இருக்கு இல்லையா, அதையும் போட்டு இதில் வந்து வதக்கி எடுத்துடணும். வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி தண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விடணும். அப்புறம் மாங்காய், அதுக்கப்புறம் கடைசியாக வந்து தேங்காய் அரைச்சி விடுவேன். இதுதான் நான் வைக்கிற குழம்பு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியாக ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் மட்டும் விட்டு இறக்கிடணும். ஓகேங்க, இப்போ நம்மளுடைய சேவிங்ஸ்க்கு வருவோம். ஒரு சிலரோட மைண்ட் வாய்ஸ் கேட்குது எனக்கு, சாப்பாட்டில் போயாங்க மிச்சம் பிடிக்கிறது அப்படின்னு சொல்லி உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. 7 நாளுமே நம்ம வந்து தடபுடலாக சாப்பிட்ற அளவுக்கு நம்மளால் வந்து எல்லா நேரமும் ரொம்ப ஹைஃபையாக சாப்பிட முடியாது. என்னைக்காவது ஒரு நாள் இந்த மாதிரி நம்ம வந்து இந்த கிளறின சாதத்தை சாப்பிடும்போது அன்னைக்குள்ள காய்கள் வந்து அடுத்த நாளைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது தான் நான் சொல்ல வரேனே ஒழிய, மற்றபடி வயிற்றுக்கு வஞ்சனை வச்சுட்டு காசு சேர்க்கணும் அந்த மாதிரி சொல்ல வரல. நம்ம வந்து ஹெல்த்தியாகவும் சாப்பிட்ணும், அதே சமயத்தில் காசும் சேவ் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஓகே, அப்படியே குழம்பு கொதிஞ்சிட்டே இருக்கட்டும், நம்ம விஷயத்துக்கு வருவோம். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, இப்போ உங்கள் ஃபேமிலியில் ஏதாவது பிரச்சனைகள் வருது, உங்களை புரிஞ்சிக்காமல் அவங்க வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்கள் சிஸ்டர்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சிம்பிளுங்க. நம்மளை வந்து புரிஞ்சிக்காமல் அவங்க வந்து அவங்களோட பாயிண்ட்லேயே இருந்தாங்க அப்படின்னா நான் ஒரே ஒரு விஷயந்தான் நினச்சிப்பேன். நம்மளை வந்து நியாயப்படுத்துகிறத விட ஆமாம் ஆமாஞ்சாமி சொல்லிட்டு நம்ம வந்து அந்த இடத்த விட்டு நகர்வது தான் நமக்கு நல்லது அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து நகர்ந்துருவேன். ஏன் அப்படின்னா நம்மளை எப்போவுமே தவறாகவே புரிஞ்சிருப்பாங்க இல்லையா, அவங்க எப்போவுமே நமக்காக இருக்க மாட்டாங்க அப்படின்னு நான் வந்து மைண்டில் இருக்கும். அதனால் நம்ம போய் நம்மளுடைய நியாயத்தை அவங்க சைடு அந்த நியாயப்படுத்தி ஆர்கியூ பண்ணி அந்த மாதிரிலாம் இருக்கணும்னு இல்லாமல், ஓகே என்னைக்காவது ஒரு நாள் நமக்காக நேரம் வரும் இல்லையா, அப்போது அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு நகர்ந்துருவேன். ஸோ அப்படி தான் நான் நிறைய விஷயங்களுக்கு இருந்துப்பேன்னு வச்சுக்கோங்களேன்.
உங்களுக்கு எப்படின்றத நீங்களும் சொல்லுங்கள். நீங்கள் எப்படி ஏதாவது ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஆர்கியூ பண்ணுற மாதிரி இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஆர்கியூ பண்ணிகிட்டே இருப்பீங்களா? இல்லை அந்த இடத்த விட்டு நகர்ந்து போவீங்களா? இல்லை அந்த பிரச்சனையை இன்னும் பெருசுப்படுத்துவீங்களா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சாப்பிட்ற டைம் ஈவினிங் வந்துருச்சு, நைட்டு. பிள்ளைங்களுக்கும் வந்து கருவாட்டு குழம்பு போட்டு சாப்பிட வச்சாச்சு. எனக்கு வந்து இந்த மாதிரி சூடாக சாதத்தில் இந்த மாதிரி புளிக்குழம்பு, கருவாட்டு குழம்பு இதெல்லாம் ஊற்றி சாப்பிடும்போது இருக்கிற டேஸ்ட் இருக்குது இல்லையா, நிஜமாக சொல்கிறேங்க, வேறு வேறு லெவலாக இருக்கும். அப்படியே அது அப்படியே சூடு பறக்க அப்படியே சாதத்தை போட்டு பிசைஞ்சு அப்படியே கருவாட்டு குழம்பு லபக்குன்னு 4 வாய் போனோன்னே அந்த ஒரு பசி அடங்கும் பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் எங்களோட அடுத்த ரொட்டீன் என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் போய் படுக்கணும்னு நினைப்பேன். ஆனால் பசங்க வந்து அம்மா ஸ்டோரி சொல்லுங்கள், புக்ஸ் ரீடிங் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. நம்ம போய் ரெஸ்ட் எடுக்கணும் அப்படிங்கிற சமயத்தில் கூட பாருங்கள், அவங்க வந்து அந்த ரொட்டீனை மட்டும் நம்ம குழந்தைங்களுக்கு பழக்கிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த புக்ஸ் ரீடிங் வந்துடும். இப்போ அவந்திகாவுக்கும் அந்த பழக்கம் வந்துடுச்சு. அப்படியே நம்ம வந்து சாப்பிட்டுட்டு அந்த பசங்க வந்து எப்படி படிக்கிறாங்க, அவங்க எப்படி ரீட் பண்ணுறாங்க, அப்புறம் அவந்திகாவோட சேட்டைகளை மட்டும் பாருங்கள், எப்படிலாம் வந்து அவள் வந்து அ ஆ இ ஈ படிக்கிறா அப்படிங்கிறத. சில நேரம் வந்து நமக்கு வந்து தூக்கம் வந்துடும், நான் நாளைக்கு சொல்கிறேன்டா அப்படின்னுவேன். ஆனால் அந்த பசங்க வந்து கேட்க மாட்டாங்கம்மா, ப்ளீஸ்மா இன்றைக்கி சொல்லிக் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லுவாங்க. சரி நம்ம வந்து குழந்தைங்களுக்காகவே, ஏன்னா நான் வந்து நல்ல கருவாட்டு குழம்பு சாப்பிட்டேன், பயங்கர பசி தூக்கம். இப்போ வந்து பாருங்களேன்.
அ ஆ ஆடு.
இது என்னது?
ஆ ஆடு அம்மா.
இது
அ ஆ ஆடு.
Very good. இது
மட்டும் ஆடுமா.
சரி, இது
மட்டும் ஆடுவாங்க.
சரி நான் வச்சிடுறேன்.
மட்டுமா. இ இ டி.
இது என்ன அவந்திகா? அவந்திகா இது என்னம்மா?
தெரியல.
இ
இ இ இல்ல.
இது இ
இ இ
இ
ஊசி.
ஈ டி
ஈ டி.
உ உ
அம்மா சொன்ன. உ உ ஒலை.
Very good. உ
உ உ ஊசி.
Very good. Super D. இது என்னடா? இது ஏ
இ இ உம்பு.
எம்பு. ஏ
இ இ வேலை.
மேல இல்ல, ஏனி.
ஏனி. ஈ
அம்மா நீ சொல்லாத, அவளுக்கு தெரியும். ஐ
ஐ ஈடு.
ஐந்து. ஓ
உ இட்டங்கம்.
Very good.
அது ஒட்டங்கம்.
ஓ
தங்கம். ஐ இ வாகு.
பாகு இல்ல, ஓநாய்.
உண்டாய்.
ஔ ஔவையார்.
அ இவாய்.
எக் எக்வால்.
ஐயோ.
சரி, அவ்வளோதான், போதும்.
அது தக்காளி.
நீ இதுவும் சொல்லணுமா? தக்காளி.
தக்காளி.
சிங்கம்.
சிங்கம்.
எலுமிச்சை.
முத்து.
நல்லா சொல்லு, எலுமிச்சை.
இந்த
ஊஞ்சல்.
ஊடல்.
சட்டை.
தட்டை.
கண்.
கண்.
வாத்து.
ஆத்து.
பந்து.
பந்து.
தொப்பி.
தொப்பி.
மாம்பழம்.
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 நாய்.
நாய்.
தர்பூசணி.
தனும்.
சேவல்.
சேலம்.
சேவல்.
சேலம்.
செவ்வாழை.
செல்லவை.
செவ்வாழை.
செல்லவை.
யாழ்.
லா.
யாழ்.
லா.
தேள்.
தீ.
பாகற்காய்.
பாகற்காய்.
மான். அதான்.
அழுதா.
அம்மு, அடுத்து உன்னோடத எடு. இந்த நீ போய் உட்காந்து படி, உன்னோடத எடு.
என்னோடது சயின்ஸ் மாதிரி இல்ல? சயின்ஸ்.
ஹர்ஷிதாவோடது வந்து science.
Technology.
Body works, how your body works.
படிச்சாச்சுக்கோமா.
சரி, நீ அவள்கிட்ட வாங்கி கொடுக்காத, அவ பேசட்டும். சரி அம்மா, நேற்று சொல்லி கொடுத்தால இந்த கண்டென்ட்டு, இது எல்லாத்தையும் ஒரு டைம் ரீட் பண்ணு.
அம்பா அ அ தக்காளி.
நான் எக்ஸ்பிளைன் பண்றேன்.
மன்னரு மன்னரு.
இது வந்து நம்ம கால், ஆட்டுக்கால்லாம் இருக்குல்ல, அதுல பின்னாடி என்னமோ சுரி அப்படி இருக்குல்ல, அதுதான் இது.
மன்னரு.
போன். அவந்திகா, அக்காவுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன்ல.
Bones make up the body of the bones make up the framework of your body. How many have you got and what are they made of?
என்னன்னா நம்ம இந்த போன் வந்து தான், போனு தான் வந்து.
They weigh
அவந்திகா, நான் அம்மா என்ன சொல்றேன், அக்காவுக்கு படிப்பு சொல்லி கொடுக்கும்போது அமைதியா இருக்கணும்னு சொன்னேன். அது எலுமிச்சை. ஓகே, நம்மளுடைய போன் தான் வந்து நம்ம இப்போ ஒரு ஃப்ரேம் ஒர்க் பண்ணுது அப்படின்னா, நம்ம பாடியை வந்து ஒரு ஸ்ட்ரக்சரா கொண்டு வர்றது எது? நம்மளுடைய போனு. இப்போ தலையில உள்ள போன் வந்து, அவந்திகா பண்ணியாட்டா அடி வாங்க போற. ஔவையார். நீ ஏன் ஔவையார் சொல்ற? அப்போ தலையில உள்ள போன் வந்து உருண்டையா இருக்கும். ஓகே, மண்டை ஓடு.
பின்னாடி இங்க என்னமோ ப்ளூ கலர்ல மாதிரி இருக்குல்ல.
அது சிறுமூளை. இப்போ இங்க இது வந்து உருண்டையா இருக்கும். இங்கிட்டு வந்து ஷோல்டரு, இப்போ இங்கிட்டு கை, அப்புறம் இடுப்பு எல்லாம் காலெல்லாம் சேர்ந்து. அப்போ அது வந்து என்னது, நம்ம உடம்ப, நம்ம பாடியை ஒரு ஃப்ரேமா கொண்டு வர்றது நம்ம போனு அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்கு. இதெல்லாம் சயின்ஸ் சம்பந்தமானது. ஒன்று ஒன்றா படி.
இப்போ நான் இது படிக்க போறேன். The way we move six. We use 100 of muscles to move our
our
bodies.
ம்.
It takes 15 muscle to smile.
ம், என்ன சொல்றாங்க?
அது வந்து it takes 15 Muscles வந்து ஸ்மைலா வைக்கும்.
muscles.
அதனால
ஸ்மைல் பண்றதுக்கு, இப்போ நீ ஸ்மைல் பண்றேல, அதுக்கு எவ்வளவு மசில்ஸ் யூஸ் ஆகுதுன்றாங்க.
மசில்ஸ்.
ம்.
ஆனா ஃபுல்லாவே 100 மசில்ஸ்.
ம், ஸோ அந்த மாதிரி ஒன்று ஒன்று இருக்கு. இந்த மாதிரி வந்து சயின்ஸு சம்மந்தமான நம்ம புக்ஸு கொஞ்சம் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா அவங்க படிக்கிறாங்களோ இல்லையோ. ஐயோ, இந்த அவந்திகா பார்த்தீங்களா எவ்வளோ நொய்யு நொய்யுன்னு. குழந்தைங்களுக்கு வந்து அவங்க பாடியை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குவாங்க. அப்புறம் போக போக அவங்களுக்கு வந்து அந்த சயின்ஸில் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். மெயின் வந்து நமக்கு வந்து போக போக குழந்தைங்களுக்கு வந்து மேக்ஸும் சயின்ஸும் கொஞ்சம் அதில் டெவலப் ஆயிட்டாங்கனாவே போதும், இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சுன்னா. ஸோ இந்த புக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது பாருங்க, நம்ம
இதெல்லாம் கீழே இருக்க பிரெயின்.
ம்.
நர்வ்ஸ் மாதிரி இருக்கும்.
இதெல்லாம் செல்ஸு, இது ஹார்ட்டு, இது நம்மளுடைய டைஜஷன் சிஸ்டமு, இது ப்ரீத்திங்கு.
இது வந்து நம்ம ப்ளோ பண்ணி எப்படி ஏர் கொடுக்கணும்.
இது வந்து எப்படி why we need sleep. அப்புறம் இது வந்து கண் சென்ஸு, கண், காது, மூக்கு, இந்த மாதிரி இது. அப்புறம் பேபி எப்படி ஃபார்ம் ஆகுது அப்படிங்கிறதையும் பண்ணியிருக்காங்க.
அம்மா, இது என்ன அதுமா தினமும் குடல் மாதிரி?
அது நம்ம அம்மாவோட வயிற்றுலேருந்து சாப்பாடு இதுலேருந்து வழியாக போகும். அப்புறம் ஸ்டேயிங் ஹெல்த்தி,
லைக்
ஃபீலிங் இல். இது என்னென்னா குழந்தைங்களுக்கு வந்து நமக்கு வந்து உடம்பு முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா டாக்டர்கிட்ட போயிட்டு அவங்க வந்து மெடிசனு அதெல்லாம் இது பண்ணுறது.
போடுவாங்க.
ஸோ அவ்வளோதான்.
அம்மா, இது என்னம்மா?
இது வந்து ஸ்கேன் எடுக்கிறாங்க. நம்ம உடம்புக்கு இதாகலை அப்படின்னா 3D scan எடுக்கிறது. நம்ம தலை உள்ளார போய் எடுக்கிறது தான் ஸ்கேனு. இதெல்லாம் மெடிசன், இதெல்லாம் கொடுக்கறது. ஓகே, எடுத்து வைங்கம்மா. மணி 9:30 ஆயிடுச்சு.